இன்றைய நாளின் முதல் வாசகமானது திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து நமக்கு தரப்பட்டுள்ளது. இதனை வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
நாங்கள் கடவுளின் உடன் உழைப்பாளர்கள், நீங்கள் கடவுள் பண்படுத்தும் தோட்டம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஒன்பது முடிய. சகோதரர் சகோதரிகளே, ஆவிக்குரியவர்களிடம் பேசுவது போல நான் உங்களிடம் பேச முடியவில்லை. மாறாக நீங்கள் ஊனியல்பு கொண்டவர்கள் எனவும் கிறிஸ்துவோடுள்ள உறவில் குழந்தைகள் எனவும் எண்ணிப் போகிறேன். நான் உங்களுக்கு திட உணவை அல்ல, பாலையே ஊட்டினேன். ஏனெனில் திட உணவை உங்களால் உண்ண முடியவில்லை. இப்போதும் அதே நிலையில்தான் இருக்கிறீர்கள். நீங்கள் இன்னும் உங்கள் ஊனியல்பிற்கேற்பவே நடக்கிறீர்கள். ஏனெனில் பொறாமையும் சண்டை சச்சரவும் உங்களிடையே உள்ளன. நீங்கள் ஊனியல்புக்கேற்ப நடந்து மனித போக்கில் தானே வாழ்கிறீர்கள். ஏனெனில் ஒருவர் நான் பவுலை சார்ந்துள்ளேன் என்றும் வேறொருவர் நான் அப்பல்லோவை சார்ந்துள்ளேன் என்றும் உங்களிடையே சொல்லிக் கொள்ளும்போது நீங்கள் மனித போக்கில்தானே நடக்கிறீர்கள். அப்பல்லோ யார்? பவுல் யார்? நீங்கள் நம்பிக்கை கொள்ள காரணமாயிருக்கிற பணியாளர்கள் தானே. ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் அருளியவாறு அவர்கள் தொண்டு ஆற்றுகிறார்கள். நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினார், கடவுளே விளையச் செய்தார். நடுகிறவருக்கும் பெருமை இல்லை, நீர் பாய்ச்சுபவருக்கும் பெருமை இல்லை, விளையச் செய்யும் கடவுளுக்கே பெருமை. நடுகிறவர் ஆனாலும் நீர் பாய்ச்சுகிறவர் ஆனாலும் ஒன்றுதான். தாம் செய்த வேலைக்கு ஏற்ப ஒவ்வொருவரும் தம் கூலியை பெறுவர். நாங்கள் கடவுளின் உடன் உழைப்பாளர்கள், நீங்கள் கடவுள் பண்படுத்தும் தோட்டம், நீங்கள் அவர் எழுப்பும் கட்டடம். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு.
திருப்பாடல்கள் முப்பத்து மூன்று. ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேறு பெற்றது. அவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
வானினின்று ஆண்டவர் பார்க்கின்றார், மானிடர் அனைவரையும் காண்கின்றார்.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும் சிறைப்பட்டோர் விடுதலை அடையவும் என முழக்கமிடவும் ஆண்டவர் என்னை அனுப்பியுள்ளார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி நான்காவது பிரிவு முப்பத்தி எட்டாவது வாக்கிலிருந்து நாற்பத்தி நான்காவது வாக்கு வரை. அக்காலத்தில் இயேசு தொழுகை கூடத்தை விட்டு சீமோன் வீட்டிற்குள் சென்றார். சீமோனின் மாமியார் கடுங்காய்ச்சலால் துன்புற்ற நிலையில் இருந்தார். அவர்கள் அவருக்காக இயேசுவிடம் வேண்டினார்கள். இயேசு அவர் அருகிலே நின்று காய்ச்சலை கடிந்து கொள்ள அது அவரை விட்டு நீங்கிற்று. உடனே அவர் எழுந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தார். கதிரவன் மறையும் நேரத்திலே எல்லாரும் தங்களிடையே பற்பல பிணிகளால் நலம் குன்றி இருந்தோரை அவரிடம் கூட்டி வந்தார்கள். அவர் ஒவ்வொருவர் மேலும் தம் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினார். பேய்களும் நீர் இறை மகன் என்று கத்திக்கொண்டே பலரிடமிருந்து வெளியேறின. அவர் மெசியா என்று பேய்கள் அறிந்திருந்தபடியால் அவர் அவற்றை அதட்டி பேசவிடாமல் தடுத்தார். பொழுது விடியும் வேளையிலே இயேசு தனிமையான ஒரு இடத்திற்கு புறப்பட்டுச் சென்றார். திரளான மக்கள் அவரை தேடிச் சென்றனர். அவரிடம் வந்து சேர்ந்ததும் தங்களை விட்டு போகாதவாறு அவரை தடுத்து நிறுத்த பார்த்தனர். அவரோ அவர்களிடம், நான் மற்ற ஊர்களிலும் இறையாட்சியை பற்றி நற்செய்தி அறிவிக்க வேண்டும், இதற்காகவே நான் அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்று சொன்னார். பின்பு அவர் யூதேயாவிலே உள்ள தொழுகை கூடங்களிலே நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு.
பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய மடலிலிருந்து இந்த நாட்களிலே வாசிக்க கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அவர் கூறுகின்ற ஒரு அற்புதமான வாக்கு, நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினார், கடவுளே விளைய செய்தார். நடுகிறவருக்கும் பெருமை இல்லை, நீர் பாய்ச்சுகின்றவருக்கும் பெருமை இல்லை, விளையச் செய்பவருக்கே பெருமை. நடுகிறவரானாலும் நீர் பாய்ச்சுகிறவரானாலும் ஒன்றுதான். தாம் செய்த வேலைக்கேற்ப ஒவ்வொருவருமே தன்னுடைய கூலியை பெறுவார்கள். கடவுளினுடைய உடன் உழைப்பாளர்களாக நாங்கள் இருக்கின்றோம். நீங்கள் கடவுள் பண்படுத்துகின்ற அற்புதமான தோட்டம், அவர் எழுப்புகின்ற கட்டடம் நீங்களே என்று பவுலடிகளார் கூறுகின்ற வாக்கை நாம் இன்றைக்கு வாசிக்க பார்க்கின்றோம். வாழ்விலே பெருமை யாருக்கு?
நட்டவருக்கா, நீர் பாய்ச்சினவருக்கா, விளையச் செய்தவருக்கா என்று கேட்டு பார்க்கின்ற பொழுது நாம் அறிந்த ஒரு உண்மை, யார் வேண்டுமானாலும் நட்டு விடலாம், யார் வேண்டுமானாலும் நீர் பாய்ச்சி விடலாம், ஆனால் எல்லாராலையும் விளையச் செய்ய முடியாது. அது அவர் ஒருவராலேயே கூடும் என்பதுதான் உண்மை. அவரே என்றென்றும் எப்பொழுதும் பெரியவராகவே இருக்கின்றார் என்பதுதான் நாம் அறிய வேண்டிய ஒரு உண்மையாயிருக்கின்றது. எனவே உலகத்திலே இன்றைக்கு பெருமையை தேடித் திரிபவர்கள் உண்மையிலேயே சிறுமைப்படுத்தப்படுவார்கள் என்பதுதான் உண்மை. மாறாக உலகிலே பெருமையை தேடாமல் ஆண்டவருடைய பார்வையிலே நான் மதிப்புக்குரியவனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகின்ற காரியங்களை யார் செய்ய முற்படுகின்றோமோ அவர்களை ஆண்டவர்தாமே உயர்த்துகின்றார், ஆண்டவர்தாமே அவர்களை சிறப்புறச் செய்கின்றார் என்பதுதான் உண்மை. மண்ணுலக பார்வை வேறு, விண்ணுலக பார்வை வேறு என்பதை புரிந்து கொண்டு விண்ணுலக பார்வைக்கேற்ப நாம் நம்முடைய மண்ணுலக வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வோமேயானால் நிலையான பேரின்ப வாழ்வாகிய நித்திய வாழ்வாகிய அந்த வான்வீட்டை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். விண்ணரசு நமதாகும் என்பதுதான் இந்த நாள் சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல அற்புதமான பாடமாக அமைந்திருக்கிறது. இந்த சிந்தனையோடு இந்த நாளை இனிய நாளாய் ஆக்குவோம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள்.